வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் சேர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் இப்பொழுது இருப்பதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இன்றைக்கு நம்ம கிடைத்திருக்கிற இந்த ஆண்டுகள், இந்த மாதங்கள், இந்த வாரங்கள், இந்த கிழமை, இந்த நேரம், இந்த வினாடி, இதுக்கெல்லாம் எதற்காக என்றால் நீங்கள் இந்த உலகத்தில் வெற்றி பெறும்படியாக ஆசையோடு, விருப்பத்தோடு, ஏக்கத்தோடு இருக்கிறீங்களே, அதெல்லாம் நிறைவேறுவதற்காக தேவன் கொடுத்திருக்கிற நம்முடைய ஆயுசு நாட்களுடைய வாய்ப்புகள். சரி, அந்த நோக்கங்கள் லக்கெல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த ஆயுசு நாட்கள் எதுக்கு தேவைப்படும் என்றால், எந்த நோக்கத்தை நிறைவேற வேண்டும் நினைக்கிறீர்களோ அந்த நோக்கத்திற்குண்டான எல்லா வரைபடத்தின் நாலேஜுகள், அறிவுகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் நானும் இந்த உலகத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் இந்த உலகத்தில் ஒரு பெரிய லெவலில் இருக்க வேண்டும் என்றால் இப்போ கிடைக்கப்பட்ட இந்த காலம் எல்லாம் கற்றுக்கொள்கிற காலம். எந்த அளவுக்கு நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஜாப்பு, நீங்கள் ரன் பண்ணுறது, நீங்கள் வேலை செய்கிற வேலைகள், எஜுகேஷன்கள், பிஸ்னஸ்கள், பெரிய பெரிய கான்ட்ராக்டுகள், ஏன் கடவுளுடைய விசேஷித்தமான ஊழியங்கள், பலதரப்பட்ட ஊழியங்கள், இதெல்லாம் பிரகாசமாக இருக்கவன் நினைக்கிறீங்களே, அதெல்லாம் பிரகாசம் அடைவதற்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் எங்கே இருக்குது என்றால் கற்றுக்கொள்ள தான் இருக்கிறது. எவ்வளவு காலங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் 120 ஆண்டுகள் மரிக்க போறீங்க, அது வரைக்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொள்ளும் போதுதான் இந்த உலகத்தில் எதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு இன்னைக்கு வெயிட்டிங்கில் நிற்கிறீங்களோ அத்தனை காரியத்தையுமே சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால சொல்றேன், உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். வானம் கொள்ளாத தேவன் உங்களோடு இருந்து ஒருபோதும் விடமாட்டார். நான் உனக்கு சொன்னது செய்து முடிக்கிற வரைக்கும் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நிச்சயம் நீங்கள் விரும்பினது, ஆசைப்பட்டது, எதிர்பார்க்கிறது, நீங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நடக்கும், வாய்க்கும். அப்படி நடக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.